அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்றார்கள். ஆண்டவர் தம்மை காண வந்து இளம் வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொன்னார், நீங்கள் வந்து பாருங்கள். அவர்கள் பார்த்த பிறகு சொன்னார்கள், நாங்கள் மேசியாவை கண்டோம். இன்று இளைஞர்கள் எதை பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம்? நீங்கள் வந்து பாருங்கள் என்று ஆண்டவர் அழைத்தார். இன்று இளைஞர்கள் எதை பார்த்து கொண்டிருக்கிறோம்? எங்கு, எதன் மீது, எதற்காக ஆர்வமுடையவர்களாக இருக்கிறார்கள் தெரியவில்லை. பெற்றோர் நாம் எளிதாக சொல்லி விடுகிறோம், நான் சொன்னா அவன் கேட்க போறது இல்லை, அவனுக்கு என்ன விருப்பமோ அதைத்தாயா செய்வான், நாங்களும் அதை ஒத்துக்கொள்ளுகிறோம். அவருடைய நண்பரிடத்துல கேட்டா அவன் என்ன பண்றான்னு எங்களுக்கே தெரியாது சார், ஐயாலாம் போச்சு. ஒரு வாலிபன் காணொலியில் இப்படி பேட்டி அளிக்கிறான், ஏன் அந்த தலைவரை பிடிக்கும்? அவர் கையிலேயே டான்ஸ் ஆடுறாருங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்தா, அவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தா அவர் ஒரு தடவை சிஎம் ஆயிடுவாருங்க. என்னுடைய பெரிய பாரம், இந்த இளைஞர்கள் எதை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள், அப்படி எதை நோக்கி செல்லுகிறார்கள் என்பதற்கு நாம் எப்படி காரணமாக இருக்கிறோம்?